வணக்கம் நேயர்களே. பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கடலளவு இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய பேர் படிக்கிறதுக்கான ஆசைப்படுறீங்க, செய்திகளை கேட்குறீங்க, பார்க்குறீங்க, புக்கை வாங்குறீங்க, படிக்க முடியலன்னு விட்டுறீங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிடத்தை பொறுத்தளவு தான் ஒரு விதி என்பது ஒன்று இருந்தால், சூரியனும் புதனும் ஒன்றா இருந்தால் நல்லது அப்படின்னு விதி இருந்தால், நல்லா இல்லைங்கிறத சொல்கிறதுக்கு 100 விதிகள் அந்த இடத்துல விதிவிலக்காக வரும். அப்போ இதில் தான் குழப்பமாகி நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா படிக்கிறத விட்டுறீங்க. சரி, இப்போ நான் பேசப்போகிற செய்திகள் இந்த அடிப்படையாக தெரிந்து கொள்ள விரும்புகிற நபர்களுக்கு ஒரு விதத்தில் உங்களுக்கு பயன்படும். ஒரு இங்கிலீஷ் தெரியாதவனுக்கு முதல்ல ஏபிசிடி சொல்லி கொடுத்தா எப்படி அவன் வந்து அட்லீஸ்ட் ஒரு 26 லெட்டரை புரிஞ்சுக்குவானோ அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்னு நினச்சி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கருத்துக்களை கேளுங்க. உதாரணத்துக்கு கடகராசின்னு எடுத்து பார்ப்போமே. இந்த கடகராசியோட தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது ஒரு நீர் ராசி, தண்ணி இருக்கிற இடம்னு அர்த்தம், நீர் ராசி. அதே போல் அந்த கடகராசியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, மனசை பொறுத்தளவு ஒரே இடத்துல நிற்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளைக்கு ஒரு மாதிரி இருப்பாங்க, நாளை கழிச்சு வேற மாதிரி ஆயிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட தன்மை உடைய மனம் கொண்டவர்கள் தான் இந்த கடகத்தில் பிறப்பவர்கள் அநேகம் பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட எதையுமே இப்போ உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, ஒரு 2 வருஷம் கழிச்சு இன்னொன்று போயிடுவாங்க. அந்த சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இந்த கடகத்தில் உள்ளவர்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இதில் இன்னும் கூட உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஜோசியத்தில் அடிப்படை கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணமாக இப்படி சொல்லலாம், கடகராசிக்காரங்களுக்கு ஒருவேளை சனி பகவான் மிக ஸ்ட்ராங்காக இருந்தார்னு வச்சுக்கோங்க, நல்ல கிரகத்தோட சேர்ந்து ஆளுமை பெற்று வலுவாக இருந்தால் டெஃபினட்டாக அந்த வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் வேலை பார்க்குறவங்க யாராவது இருப்பாங்க. இன்னும் சொல்ல போகணும்னா அரசாங்க உத்தியோகம் பார்த்து ரிட்டையர்ட் ஆனவங்க யாராவது இருப்பாங்க. இவங்க எல்லாருமே இந்த கடகராசி நபருக்கு மூத்தவங்களா இருப்பாங்க. அண்ணனோ அக்காவோ இப்படிப்பட்ட இடங்கள்ல அவங்களுடைய தன்மை வளர்ச்சி அப்படிப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். பொதுவாக கடகராசியை பொறுத்தவரை நான் சொன்னேன் நீர் ராசின்னு சொன்னேன். நீருக்கு பின்னாடி என்ன இருக்கு? மிதுன ராசி. மிதுன ராசிங்கிறது காற்று. முன்னாடி சிம்மராசி, சிம்மராசிங்கிறது நெருப்பு. அப்ப ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் காத்து, ஒரு பக்கம் நெருப்பு, நடுவுல தண்ணி. இது எப்படி இருக்கும்னு பாருங்களேன். அப்போ தண்ணியை வந்து ரொம்ப கொதிக்க வச்சா கொதிக்கும், ஆஃப் பண்ணிட்டா கூலிங் ஆயிடும். இப்படி தங்களை தாங்களே எந்த கட்டத்திலும் தங்களை தான் கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய எண்ணங்களோட தான் இவங்க இருப்பாங்க. பொதுவாக கடகராசிக்காரங்க ஆசைப்படாம வாழுகிற வரைக்கும் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆயிடுவாங்க. இது எனக்கு வேணும் அப்படிங்கிறத விட இது எனக்கு தேவையில்லைப்பா, போனா போய் தொலைது அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல ஒரு பேர் கிடைச்சிரும், புகழ் கிடைச்சிரும். உதாரணத்துக்கு கர்ம வீரர் காமராஜர் வந்து கடகராசியில பிறந்ததாக சொல்றோம். அவர் எனக்கு ஒண்ணுமே வேண்டாம் அப்படின்னு நினைச்சதுனால, கல்யாணம் கூட வேண்டான்னு இருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பண்றவங்க அவர் பேரை உச்சரிக்காம அவங்களால அரசியலே பண்ண முடியாதுங்கிற பேர் புகழோட இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறார். இன்னும் சொல்ல போனா கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க, மீனராசிக்காரங்களோட ஒரு தொடர்பு இருக்கும். ஒருவேளை கல்யாணம் பண்ணா மனைவி மீனராசியா இருப்பா, இல்லை குழந்தைங்க மீனராசியில பிறக்கும், இல்லை உடன்பிறப்புகள் மீனராசியில் இருப்பாங்க. இப்படிப்பட்ட மீனராசியோட ஒரு நட்பு, தொடர்பு, திருமணம் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்தே தீரும். அதே போல பிள்ளைகளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அநேகமாக பார்த்தீங்கன்னா அந்த கடகராசியில் பார்க்குறவங்களுக்கு தனுசு ராசி, மீன ராசி, கன்னி ராசி, சிம்ம ராசி இது தொடர்புடைய மாதிரி தான் பிள்ளைகளும் இருப்பாங்க. அப்போ இந்த பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியது கூட என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ராசியின்படி தான் அமையுது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நல்லா வரணும், நல்லா முன்னேறணும், ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதை தீரணும்னு நினைச்சிங்கன்னா ஏதாவது கோயில்களுக்கு போய் அந்த குளத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு போட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமான நன்மைகள் கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு காரியம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் வீட்டில் ஒரு தெராசு ஒன்று வாங்கி வச்சு அதை தொட்டு கும்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களோட முயற்சிகள் பிரமாதமாக வெற்றி பெறும். இன்னும் சொல்ல போகணும்னா இந்த கடகராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவனே சுக்கிரன். வெள்ளை துணி போடுறவங்களுக்கு ரொம்ப சக்சஸ் வரும். நீங்கள் வீடு கட்டியிருந்தீங்கன்னா அந்த வீட்டு பக்கத்தில் ஒரு லாண்ட்ரி கடை, ஒரு மெடிக்கல் ஷாப்பு இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படியான லொக்கேஷன்ல எல்லாம் நீங்கள் வந்து வீட்டை கட்டி குடியிருக்கக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு கடகராசிங்கிறது வரும். பொதுவாக கடகராசி என்பது ஒரு பரிசுத்தமான ராசி. அப்போ பரிசுத்தத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அன்பு செலுத்தினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய கூட்டமே உங்கள் பின்னாடி வந்துடும். ஏன்னா உங்களோட முகஸ்துதி, உங்களுடைய செயல்பாடுகள், நடைமுறை பாவனைகள் இதெல்லாம் அவங்க விரும்புவாங்க. ஆனால் விரும்புகிற நேரத்தில் சல்லு பொருள் விழுந்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அதனால இந்த அன்பு என்பது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முதலீடு மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஏன்னா kadagam த்துல தான் குரு உச்சம் பெறுகிறார். அப்போ நீங்கள் கொஞ்சம் உங்களை அலங்கரிக்கிற மாதிரி துணிமணிகள் போட்டுக்கிறது, கொஞ்சம் முடிஞ்சால் வசதி இருந்தால் ஒரு வாட்ச் நல்ல கலரில் வாட்ச் கட்டுறது, ஒரு நல்ல மோதிரம் போட்டுக்கிறது, இப்படிங்கிறதெல்லாம் கூட உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் கண்டிப்பாக உண்டு. ஆனால் கடகராசிக்காரங்க ஏதாவது வெறித்தனமாக ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. துன்பங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும். அதை தாண்டறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இயற்கையை ரசிக்கக்கூடியவங்க நீங்கள். ஒரு பார்க்குக்கு போகிறது, பூக்களை பார்க்கறது, ஒரு தேன்கூட்டை பார்க்கறது, இப்படி அந்த இயற்கை சூழலோடு இயற்கையை ரசிக்க பிறந்த தன்மையுடையவர்கள் எல்லாம் இந்த கடகராசியில் இருப்பீங்க. பொதுவாக இந்த கடகராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் அடிமையாக இருக்க விரும்ப மாட்டீங்க, சுயமாக வாழணும்னு தோணும். காரணம், அந்த சனி பகவான் வந்து ஏழாம் பாவாதிபதியாக இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த கரார் பேர்வழிகளாக கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் கூட இந்த கடகராசிக்காரங்களுக்கு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இப்படியாக ஒவ்வொரு ராசியை பொறுத்தளவு சொல்லுகிற போதும் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ராசிக்குடைய அம்சம் எப்படி இருக்கும் அப்படித்தான் அந்த வாழ்க்கை என்பது அமையும். இன்னும் சொல்லப்போனால் கடகராசிக்காரங்க ஒரு ஊருக்கு வெளியில, எல்லைப்புறத்துல, ஒரு ரோட்டு மேல இப்படிப்பட்ட இடங்கள்ல வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது இதெல்லாம் கூட உங்களுக்கு அற்புதமாக அமையும். உங்களிடம் இருக்கக்கூடிய பொருள்கள் மற்றவங்களை கண்ணை உறுத்துற மாதிரி இருக்கும். இது எங்க சார் வாங்குனீங்க, எப்படி சார் கிடைச்சது இப்படின்னு கேட்கிற அளவுக்கு நீங்க கொஞ்சம் உயர்ந்த ரகத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு செல்லக்கூடியவங்களா இருப்பீங்க.
நிறைய பயணங்களை ரசிக்கக்கூடியவங்க. தாராளமாக நீங்கள் எப்பெல்லாம் மூடு வருதோ ஒரு கார் எடுத்துட்டு 10 கிலோமீட்டர் வண்டி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு இடத்துல அடங்கி இருக்க மாட்டீங்க, ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்க மாட்டீங்க. ஆக நீங்கள் கொஞ்சம் சுற்றி வரக்கூடிய எண்ணங்களோடு வாழ புறப்பட்டீங்கன்னா மிகச் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கண்டுபிடிக்க முடியும். பொதுவாகவே கடகராசிக்காரங்க ஆசைப்படாம நிதானமா போனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி என்று சொல்லக்கூடியது, ஜன வசீகரம் என்று சொல்லக்கூடியது, இறை அனுகூலம் என்று சொல்லக்கூடியது இத்தனையும் கிடைக்கும். ஆனா இத்தனையும் வச்சுக்கிட்டு நீங்க ஒருத்தரை சார்ந்து இருக்க மாட்டீங்க. தானாக தன்னை வளர்த்து கொள்ளுகிற, வார்த்து கொள்ளுகிற இப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்த்தான் போவீங்க. நீங்கள் டோட்டலா சொல்ல போகணும்னா ஒரு இண்டிவிஜுவல் இண்டிபெண்டன்ட்.